அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஐரோப்பா, யூகே போன்ற பகுதிகளிலே வாழக்கூடிய அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஃபித்னாக்கள் நிறைந்த ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தில் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமையும் பொறுப்பும் நம் எல்லோருக்கும் இருக்கிறது. நம்முடைய ஈமானை பாதுகாத்து தக்வாவை நம்மிடம் வளர்த்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்லாமிய கல்வி, மார்க்க கல்வி அவசியமான இன்றியமையாத ஒன்றாக மாறுகிறது. நீங்கள் வாழக்கூடிய பிரதேசங்களில், நாடுகளில் பெரும்பாலும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கான நேரடியான வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகின்றன. அந்த இடைவெளியை நிரப்பும் முகமாக நாம் ஒரு விசேட ஜூம் செயலினூடாக ஒரு கல்வி வகுப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். சுமார் மூன்று மாத காலத்தை கொண்ட இந்த கல்வி வகுப்பிலே மக்காவிலே இருந்து வஃபாத்தான ஷேக் முஹம்மது பின் ஜமீல் ஜெய்னு என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞரினால் எழுதப்பட்ட தௌஜிஹாத் இஸ்லாமியா லி இஸ்லாஹில் ஃபர்தி வல் முஜ்தமா, தனிநபர்களையும் சமுதாயத்தையும் சீர் செய்வதற்கு தேவையான இஸ்லாமிய வழிகாட்டல்கள் என்கிற ஒரு புத்தகத்தை அடிப்படையாக வைத்து இந்த வகுப்பை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது ஒரு அரிய வாய்ப்பாகும். ஆண்கள், பெண்கள் எல்லோரும் இந்த வகுப்பிலே கலந்து கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த வகுப்பிலே உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதற்காக தரப்பட்டிருக்கக்கூடிய இணைப்பினூடாக, லிங்கினூடாக உங்களை நீங்கள் முற்பதிவு செய்து கொண்டு இந்த வகுப்பிலே நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பகல் மூன்று மணி அளவில், ஐரோப்பா நேரம் சுமார் மூன்று மணி அளவில் நடைபெறக்கூடிய இந்த வகுப்பிலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நீண்ட நேரம் இந்த வகுப்பு நடைபெற மாட்டாது. இருபது தொடக்கம் முப்பது நிமிடங்கள் மட்டுமே நடைபெறும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே இந்த வகுப்பு நடைபெறும். எனவே இவ்வாறு கிடைக்கக்கூடிய கல்வியை பெறுவதற்காக கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை தவறவிடாமல் அனைவரும் இதிலே கலந்து பயனடைய வேண்டுமென உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.